பிரபஞ்ச உணர்வுகளே, இன்னைக்கு நான் ஒரு சின்ன ஒரு தகவல் கொடுக்க போகிறேன். என்ன தகவல்னா, நம்ம விழித்து கொண்டு இருக்கும் பொழுதே நமக்குள்ளே நடக்கிற தாட் ப்ராசஸ் அப்படிங்கிற அந்த ப்ராசஸை அப்படியே கொஞ்சம் டைலூட் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு முயற்சியை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க, உங்களுடைய கண்ணோட கருவிழி மூலம் பார்க்குறீங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, உங்கள் கருவிழியை எதை பார்க்குறீங்களோ அதில் குறைந்தபட்சம் எவ்வளோ நொடிகளை பயன்படுத்த முடியுமோ அவ்வளோ நொடிகளை மட்டும் பயன்படுத்தி பார்த்துட்டு அந்த படம், அந்த காட்சி என்ன காட்சிங்கிறது உங்களுக்குள்ள அந்த டேட்டா ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி அடுத்த காட்சிக்கு உடனே நீங்கள் போயிடணும். மீண்டும் அடுத்த காட்சியை பார்க்குறீங்க, குறைவான செகண்டை பயன்படுத்துகிறீங்க. அந்த காட்சி இதுதான் அடையாளப்படுத்துவதற்கு முன்பு, உங்கள் மனம் அடையாளப்படுத்துவதற்கு முன்பு உடனே அடுத்த காட்சிக்கு போயிடுறீங்க. இந்த இடத்துல கண்ணோட கருவிழி மட்டும்தான் நகரணும். நீங்கள் காட்சியை பார்க்குறீங்க, பார்த்துட்டு அந்த காட்சி இதுதான் சொல்வதற்கு உங்கள் மனம் சொல்வதற்கு முன்பே அடுத்த காட்சிக்கு போயிடுறீங்க. அடுத்த காட்சியை பார்க்குறீங்க, இந்த காட்சி இதுதான் உங்கள் மனம் சொல்வதற்கு முன்பே அதுக்கு அடுத்த காட்சிக்கு போயிடுறீங்க. இந்த மாதிரி கண்ணோட கருவிழிகளை மட்டும் நகர்த்தி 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 ஒவ்வொரு காட்சிகளையும் நீங்கள் பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா, இந்த காட்சி அந்த அந்த ஆப்ஜெக்ட் உங்களுக்கு என்ன சொல்ல வருதோ அதுவே என்ன ஆகுதுங்க, இந்த இடத்துல டிஸ்கனெக்ட் ஆயிருங்க. அப்போ ஒவ்வொரு கணமும் connect disconnect connect disconnect connect disconnect ஆச்சுன்னா தானாகவே மலருதல் நடக்கும். கூர்ந்து கவனித்து பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.